அன்று என் கிராமத்திற்கு வந்திருந்தேன். நல்ல வெயிலில் பஸ் கிடைக்காமல் நடந்து வந்ததில் களைப்பாக இருந்தது. வந்தவுடன் அம்மா கொடுத்த ஒரு சொம்பு குளிர்ந்த தண்ணீரை குடித்தவுடன் உடம்பு கொஞ்சம் குளிர்வது போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வெயிலில் வந்தவுடன் உடனே தண்ணீரை அப்படி குடிக்கக்கூடாது என்று அடிக்கடி மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லும் வைத்தியன் நான். ஆனால் அனுபவப்படும் போது அதுவெல்லாம் ஞாபகத்துக்கு வருவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் மனோதத்துவ வைத்தியர் நான். எனது வைத்தியத்தில் பேச்சுதான் முக்கியம். நோயாளியின் கவலைகளிலிருந்து அனைத்தையும் பேச்சின் மூலம் சரி செய்ய வேண்டும். அடுத்ததுதான் மருந்துக்கு செல்வோம் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவையும் அப்பாவையும் பேசாமல் டவுனுக்கு வர சொல்லி எவ்வளவு சொல்லியும் வரமாட்டேன் என்கிறார்கள். அவர்களுக்கு இந்த கிராமம், அதை சுற்றி வயல்வெளிகள், தோட்டம் இவைகள்தான் முக்கியம். இதற்கும் ஆசிரியராய் இங்கிருந்து தினமும் டவுனுக்கு சென்று அரசு பணியில் பள்ளியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று ஆறு வருடங்கள் ஆகிறது. இப்பொழுது அவருக்கு என்று இரண்டு ஏக்கரா தோட்டம் இருக்கிறது. அதில் விவசாயம் செய்து பொழுது போக்குகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா காலை எழுந்து வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு ஊரை சுற்றி வந்து அந்த ஊர் பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒளி ஒளிபரப்புவாள். நான் கூட அம்மாவை கிண்டல் செய்வதுண்டு. அம்மா, இந்த ஊருக்கு நீதான் தொலைக்காட்சி, ரேடியோ எல்லாமும் என்பேன். அம்மா ஒரு பெண் புன் சிரிப்புடன் அப்படியே இருக்கட்டுமே என்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கு உள்ள பெண்களுக்கு குடும்ப பிரச்சனை என்றாலும் எங்கள் வீடுதான் ஒப்பாரி வைக்கவும் கண்டபடி பேசவும் சில நேரங்களில் எனக்கு கோபம் கோபமாக வரும். இன்னும் என் ஊர் மக்கள் இப்படி இருக்கிறார்களே என்று. என்ன செய்வது? நல்ல வேளை நான் பத்தாவதுக்கு மேல் வெளியூரிலேயே படித்து வைத்தியராவது வரை விடுமுறைக்கு மட்டும் ஊர் வந்து செல்வேன். அதனால் இந்த தொந்தரவுகளிலிருந்து தப்பித்து விட்டதாக கருதினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா அதிகம் பேச மாட்டார். பெண்கள் சில நேரங்களில் தலைவிரி கோலமாக வருவார்கள். அப்பா அதிர்ச்சியோ ஆச்சரியமோ படவே மாட்டார். அம்மாவை சத்தம் போட்டு கூப்பிடுவார். அதன் பின்பு வெளியே வந்து வாசலில் உள்ள செருப்பை போட்டுக்கொண்டு வெளியேறி விடுவார். இல்லாவிட்டால் தாழ்வாரத்தில் ஒரு நாற்காலி போட்டிருக்கும், அதில் போய் உட்கார்ந்து கொள்வார். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளே தலைவிரி கோலமாக போன பெண் தலைமுடி இறுக்கி கட்டி வெளியே வந்து, வாத்தியாரையா போயிட்டு வரேனுங்க என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு போவாள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
என்ன பெண் இவள்? போகும்போது எப்படி போனாள், இப்பொழுது எப்படி வருகிறாள்? இந்த அப்பாவாவது இந்த பெண்ணை உள்ளே விடாமல் அனுப்பி வைப்பதற்கு என்ன? இது என்ன வீடா இல்லை வேறு ஏதாவதா? முணுமுணுத்து கொள்வேன் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் இதைவிட ஆச்சரியமாக இருந்தது. அந்த பெண்ணின் கணவன் அப்பாவிடம் ஏதோ பவ்யமாக சொல்லிக் கொண்டிருந்தான். போகும்போது அவர் கையை பிடித்து ரொம்ப நன்றிங்க ஐயா என்று சொல்லி சென்றான். நான் விடுமுறைக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி காட்சிகளை பார்த்து பார்த்து ஒருவித சலிப்பு வந்துவிட்டது. இந்த ஊரை விட்டு போனால் போதும் என்று இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இவர்களாவது சலிப்பு ஏற்பட்டு என்னோடு வந்துவிட்டால் நான் இந்த ஊருக்கு வரவேண்டிய அவசியமே ஏற்படாது. ம், சொன்னால் கேட்பார்களா? மனதிற்குள் அழுத்து கொள்வேன் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு பன்னிரண்டு மணி இருக்கும். கதவு தடதடவென யாரோ தட்டும் சப்தம் கேட்டது. வெயிலில் வந்த களைப்பு. இரவில் நல்ல தூக்கத்தில் இருந்த என்னை கதவு தட்டும் சத்தம் திடுக்கிட்டு விழிக்கச் செய்தது. அறையை விட்டு வெளியே வந்த பொழுது வெளிக்கதவு திறந்து இருக்க அப்பா அம்மாவுடன் வெளியே யாருடன் பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. யாரென வெளியே எட்டி பார்க்க ஒரு பெண் கையில் குழந்தையுடன் நின்று கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நேரத்துக்கு இது என்ன பிரச்சனை? மெல்லிய கோபம் எட்டி பார்த்த பார்க்க ம் ம் என்று கனைத்தேன். சத்தம் கேட்டவுடன் அப்பாவும் அம்மாவும் திரும்பி பார்த்துவிட்டு நீ போய் படுத்து தூங்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் வந்த பெண்ணுடன் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இவர்கள் வீட்டுக்குள் வர எப்படியும் ஒரு மணி நேரத்திற்குள் ஆகிவிடும். கொட்டாவி விட்டவாறு அறைக்கு சென்று படுத்தேன். இடையில் தூக்கம் கலைந்ததால் இனி தூக்கம் வர ஒரு மணி நேரம் ஆகிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா அம்மாவுக்கு அப்படி என்னதான் பிடிப்பு இந்த ஊரில்? பக்கத்து டவுனில்தான் இருக்கிறேன், வர மாட்டேன் என்கிறார்களே. அப்படி வந்தால் கண்ட நேரத்தில் இந்த மாதிரி அரட்டை அடித்து கொண்டிருக்க முடியாது. சலிப்புடன் புரண்டு புரண்டு படுத்தவன் எப்படி உறங்கினேன் என தெரியவில்லை. மறுநாள் வெளியே வந்த பொழுது வெயில் கண்ணை கூசிற்று என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவுடன் பஸ் ஏற கிளம்பி விட்டேன். அவர் எதுவும் பேசாமல் என் கூடவே நடந்து வந்தார். நான் பேச்சை வளர்த்த, அப்பா நீங்க பேசாம அம்மாவை கூட்டிக்கிட்டு எங்க கூடவே வந்துடுங்கப்பா, எதுக்காக தனியா இங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்க கஷ்டப்படுறதா யார் உங்ககிட்ட சொன்னா? அதான் தெரியுதே, எப்ப பார்த்தாலும் யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு தலைவிரி கோலமா வந்துடுறாங்க. இல்லைனா வீட்டுக்குள்ள வந்து அழுதுகிட்டு நிற்கிறாங்க. நீங்கள் அவங்கள உள்ளே வச்சு சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அம்மாவுக்கு ஊர் வம்பெல்லாம் எதுக்கு? பேசாமல் டவுனுக்கு வந்துடுங்க. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து வேலை முடித்து வந்துட்டு தனியாக கிளினிக் நடத்தலாம்னு இருக்கேன். நீங்களும் என்னோட இருந்தீங்கன்னா எனக்கும் சௌகரியமாக இருக்கும் என்று அவன் சொல்லி முடித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா சிரித்தவாறு, உனக்கு துணைக்கு எப்போ வேணா ஆல்ரெடி, நீ மூணுன்ட்டு சொன்னா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அம்மாவும் நானும் ரொம்ப கஷ்டப்படுறோம்னு உனக்கு யார் சொன்னா? நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சும்மா ஊர்க்காரங்க எதையாவது சொல்லிக்கிட்டு நம்ம வீட்டில் வந்து அழுகிறது எனக்கு பிடிக்கலப்பா என்று சொன்னான். நீ என்ன தொழில் செய்கிற என்று கேட்டார். அப்பாவின் கேள்வி என்னை திகைக்க வைத்தது என்று தான் சொல்ல வேண்டும். இது என்ன கேள்விப்பா? சைக்கியாட்ரிக் இல்லை சைக்காலஜி டாக்டராக இருக்கேன் என்று இவன் சொன்னான். அப்படின்னா என்று கேட்டார். அப்பாவின் கேள்வி மீண்டும் என்னை திகைக்க வைக்க, உங்களுக்கு புரியாதாப்பா, இத்தனை நாளாக ஆசிரியராக இருந்திருக்கிறீங்க என்று சொன்னேன். அதாவது மனுஷங்களுக்கு வருகின்ற மனவியாதியை குணப்படுத்துறது அப்படிதானே என்று கேட்டார். ஆமாம் என்று சொல்லாமலும் இல்லை என்று சொல்லாமலும் அப்பாவின் முகத்தை பார்த்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். குணா, நீ சொல்ற இந்த அறிவியல் பூர்வமான வைத்தியம் ரொம்ப நல்லது. ஆனால் இதை ஓரளவு படித்தவங்க மட்டுமே தெரிஞ்சு உங்ககிட்ட தன்னை குணப்படுத்த வர்றாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கிறது தற்காலிகமான மனவியாதிப்பா, புரியலையா? திடீர்னு புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துடும். அவன் அடிச்சிட்டான்னு வச்சுக்க, அவனை பதிலுக்கு அவளால் அடிக்க முடியலன்னா உடனே நேராக அவங்க அம்மா கிட்ட வருவா. கொஞ்ச நேரம் அவனை கண்டபடி பேசுவா. அரை மணி நேரம் முடிஞ்சதுன்னா அவளே ஓஞ்சி போய் கிளம்பிடுவா. அதுக்குள்ள அவளுடைய கோபம் எல்லாம் வடிஞ்சிருக்கும். அதுக்குள்ள அவ புருஷனுக்கும் கோபம் தணிஞ்சு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அவளை கூட்டிட்டு போவான். இல்லைன்னா அவளே வீட்டுக்கு போவா என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையை உங்கள் டவுனுக்குள்ள எத்தனை பேர் கண்டுக்குவீங்க? இதனால் என்ன ஆகும் தெரியுமா? ஏதாவது வன்முறையாக மாறுறதுக்கோ அல்லது ஏதாவது செஞ்சுக்கிறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா என்று சொன்னார். இந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரியும், அம்மா கிட்ட போனால் நம்ம பிரச்சனை சரியாகிடும் அப்படின்னு. அதனால் கோபிச்சுக்கிட்டு வந்துட்ட பொம்பளைங்க உங்கள் அம்மா கிட்ட வந்துட்டா சண்டை போட்ட ஆம்பளைங்க ஓரளவுக்கு சமாதானம் ஆயிடுவாங்க. இதை நான் என் ஏன் சொல்றேன்னா, மறுநாள் காலையில் நான் வெளியே போகும்போது அவங்க அவங்க புருஷமாறு அம்மாவை எப்படி கும்பிடுவாங்க. சில பேர் திட்டமும் செய்வாங்க. ஆனால் அந்த குடும்பம் பிரியாமல் இருக்க முடியதில்லையா? இப்போ இதனால் எங்களுக்கு என்ன கஷ்டம் வந்துட போகுது? அவங்க சொல்கிறத கேட்குறோம், அவ்வளவுதான். அதே தான் நீயும் செய்யற என்று சொன்னார். நான் இப்படி ஒரு பார்வை இந்த ஊர் மக்களிடம் பார்க்காததற்கு என்னையே திட்டிக் கொண்டேன் என்றாள் என்றான்.